இந்த ட்ராவலில் நானும் தம்பியும் இந்த குட்டி பேபி கூட பண்ண லூட்டிஸ்லாம் நிறையா பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள். இது வந்து நம்ம தம்பிக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக ஊருக்கு கிளம்பி போனோம் இல்லையா, ஸோ அந்த விலாக் தான் இது. இது ஒரு குட்டி ட்ராவல் விலாக். சென்னையிலேருந்து விழுப்புரம் போகிற வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு போனோம், என்னெல்லாம் நடந்துச்சு, அதுதான் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஹஸ்பண்ட் எனக்காக ஆசையாக பூலாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க, அதுதான் வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தது. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா பூ வாங்கிட்டு வந்து கொடுத்ததும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்படியே அழகாக வச்சுக்கிட்டு ஒரு கிளம்பிட்டேன். தம்பிக்கு வந்து எப்போவுமே வீட்டிலேருந்து ஃபுட்டு கட்டிட்டு போயிடுவேன். நீங்களுமே வந்து ட்ராவல் பண்ணும்போது அவுட் சைட் ஃபுட்டு வந்து பேபிக்கு கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் சாப்பிட்டா கூட ஓகே, பேபிக்கு வந்து ட்ராவல் பண்ணும்போது ஃபுட் அவுட் சைடில் வாங்கி கொடுக்கறத ஸ்டாப் பண்ணுங்கள். வாங்கி கொடுக்காதீங்க. அப்புறம் தண்ணி தண்ணி வந்து நான் அதிகமாக எடுத்துகிட்டு போகல, தம்பிக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் வந்து அந்த டோல்கேட்டில் விற்பாங்கல்ல அவங்கள்ட்ட வாங்கிக்கிட்டேன். அவங்க வந்து ஐஸ் வாட்டர் மட்டும் தான் வச்சுருப்பாங்க. ஐஸ் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டுங்க. நீங்கள் வந்து ஐஸ் வாட்டர் கூலிங் போனதுக்கப்புறம் குடிங்க, அது நல்லது. ஏன்னா வந்து ஆல்ரெடி நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், அதுவே நம்மளுக்கு ஓவர் ஹீட்டு. நம்ம வாட்டரும் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் வாட்டர் எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப ஹீட் ஆகிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஐஸ் வாட்டர் தவிர்த்துட்டு கூலிங் போனதுக்கப்புறம் குடிங்க, ஓகேவா? ஸோ என்னோட எல்லா சென்னை டு விழுப்புரம் ட்ராவல் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா என்னோட முன்னாடி சீட்லேயோ பின்னாடி சீட்லேயோ பக்கத்து சீட்லேயோ கண்டிப்பாக பேபிஸ் இருப்பாங்க. ஒரு சில டைம் தவிர்த்து இல்லாமல் இருந்திருக்காங்க, அதையுமே நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். இந்த டைம் ட்ராவல் பண்ணது வந்து இவர் தான். அங்கே எட்டி பார்த்துட்டு இருக்காருல்ல, அவன் பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரணீத். தம்பிக்கு வந்து ஸ்நாக்ஸ் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகல, அது என்னோட பெரிய மிஸ்டேக். நான் வந்து சிப்ஸ் வாங்கிட்டேன் இல்லையா, அந்த சிப்ஸ் தான் கொடுக்க வேண்டிய நிலமையா போச்சு. பிரணீத்தோட அம்மா வந்து கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க, அது அன்ஹெல்தி அப்படிலாம் சொன்னாங்க. நானும் இதெல்லாம் கொடுக்க மாட்டேன், இன்னைக்கு ஒரு நாள் எதுவும் கொண்டு வரல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாச்சு. நான் வந்து டூ சீட்டரில் நானும் தம்பியும் ஃப்ரீயாக உட்காந்துட்டு போனோம். பிரணீத்தும் அவங்களோட மம்மியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீட்டில் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு பிரணீத்து கொடுங்க நான் கொஞ்ச நேரம் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தம்பி வாங்கி பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டேன். ஸோ ஒரு மாமா எனக்கு இன்னொரு மாமோட ஃபீலிங்ஸ் நல்லாவே தெரியும். நீங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் குழந்தை வச்சுருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போயிட்டு குழந்தை என்கிட்ட கொடுங்க, நீங்கள் போயிட்டு ரிலாக்ஸாக சாப்பிட்டு வாங்க, ஃப்ரீயாக குளிச்சுட்டு வாங்க, ஃப்ரீயாக பாத்ரூம் போயிட்டு வாங்கன்னு சொல்லி பாருங்கள், அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அப்புறம் விக்ரவாண்டியில் டீ குடிக்கிறதுக்காக நிறுத்தினாங்க. அப்போ வந்து பாதாம் மில்க் வாங்கி கூலிங் போனதுக்கப்புறம் தம்பிக்கு கொடுத்து கூப்பிட்டு வந்தேன். விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட் ஆர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்றுட்டு இருப்பாரு. இந்த புட்டு, கொழுக்கட்டை, அப்புறம் இந்த தானிய வகையெல்லாம் வந்து அவிச்சு சுண்டல் மாதிரி வச்சுருப்பாரு. அது பேர்லாம் எனக்கு தெரியலங்க, ஆனால் எல்லாமே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க இல்லை குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா அந்த கடையில் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் செய்கிற மாதிரியே செஞ்சு வச்சுருப்பாங்க. கடை கிடையாது, அவர் ஒரு ஸ்டால் மாதிரி வச்சுருப்பாரு. ஸோ அவர்கிட்ட புட்டு கொழுக்கட்டை ஒன்று வாங்கிக்கிட்டு நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. அடுத்து மொட்டை விளாக் மறக்காம பாருங்கள். Okay, bye.